மக்களே, நாம் இப்போ ஒரு மணி நேரத்தில் ஸ்ரீரங்கம் அரங்கநாதரை தரிசனம் பண்ணியாச்சு. ஓகே மக்களே, நம்ம வழக்கம் போல் ஸ்பெஷல் என்ட்ரி மூலமாக கேட்டு 100 ரூபா டோக்கனில் உள்ளே போயிட்டுருக்கோம். தரிசனம் பண்ணிட்டு சொல்கிறேன். டைம் இப்போ வந்து 1:45 ஆகுதுங்க. Hi friends, welcome to our channel Subbu travel vlog. நம்ம இப்போ இருக்கிறது திருச்சிராப்பள்ளி ரயில்வே நிலையம். இங்கே திருச்சிராப்பள்ளி ஜங்ஷனில் இருந்து நாம் ஒரு டவுன் பஸ் மூலியமாக ஸ்ரீரங்கம் போய் ரங்கநாதரை தரிசனம் பண்ண போகிறோங்க. அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். திருச்சி ரயில்வே ஸ்டேஷனுக்கும் ஆப்போசிட்டில் போனோம்னாலே ரோடை கிராஸ் பண்ணி நின்னோம்னா நமக்கு இப்போது ஸ்ரீரங்கம் போகக்கூடிய டவுன் பஸ் வருங்க. அந்த டவுன் பஸ் மூலியமாக போய் நம்ம ஸ்ரீரங்கரை ரங்கநாதரை தரிசனம் பண்ண போகிறோம். ஸ்ரீரங்கம் போய் அந்த வீடியோ தான் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கூட பெல் பட்டன் ஆளில் போட்டுருங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ நோட்டீஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே மக்களே, நம்மளோட போன வீடியோ பார்த்துருப்பீங்க. நம்ம ஈரோட்டில் இருந்து ஒரு பேசஞ்சர் ட்ரெயின் மூலிமா திருச்சி வரைக்கும் ட்ராவல் பண்ணி வந்திருந்தோம். ட்ராவலாக சூப்பராகவே இருந்தது. அந்த வீடியோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், மறக்காம அந்த வீடியோ பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஒரு பேசஞ்சர் ட்ரெயினில் 35 ரூபா டிக்கெட் ஃபேரில் சூப்பராக ட்ராவல் பண்ணியிருந்தோம். பாருங்கள் அந்த வீடியோவை. பள்ளி சந்திப்பு ரயில் நிலையத்துக்கு ஆப்போசிட்டில் வந்தீங்கனாலே பஸ் ஸ்டாப் இருக்குங்க. இங்கே பாருங்கள், பஸ் நிற்குது. ஸ்ரீரங்கம் போகிற பஸ் தான். நம்ம இந்த பஸ்ஸில் பார்க்கலாம். இல்லைனா சீட் இருந்தால் ஏறிக்கலாம், அடுத்த பஸ்ஸில் போகலாம். இங்கே போர்டு போட்டிருக்காங்க பாருங்கள். ஸ்ரீரங்கம் 9 கிலோமீட்டர், திருவானைக்காவல் 9 கிலோமீட்டர், மலைக்கோட்டை 5 கிலோமீட்டர், தூயலூர்து அன்னை ஆலயம் 4 கிலோமீட்டர். இங்கிருந்து தான் ட்ராவல் பண்ண போகிறோம். மக்களே, இப்போ நம்ம வந்து திருச்சிராப்பள்ளி ரயில்வே ஸ்டேஷனுக்கு வெளியே இருக்கோங்க. இங்கிருந்து டவுன் பஸ் மூலியமாக நம்ம ஸ்ரீரங்கம் போக போகிறோம். இங்கிருந்து 9 கிலோமீட்டருங்க. ஒரு 10 நிமிஷம் டு 15 நிமிஷம் வரைக்கும் ஆகும். டிக்கெட் ஃபேர் எவ்வளோ, எவ்வளோ நேரத்தில் நம்ம ரீச் ஆகிறோம் எல்லாமே பஸ்ஸில் இருந்தப்பறம் பார்க்கலாம். பார்த்த பஸ் வந்து சத்திரம் பஸ் ஸ்டாண்டுக்கு தான் போகுதுங்க. ஸ்ரீரங்கம் போகிற பஸ் வரல, அடுத்த பஸ் வரும். வெயிட் பண்ணி நம்ம பஸ் ஏறி ஸ்ரீரங்கம் ட்ராவல் பண்ணலாம். திருச்சி டவுன் பஸ்ஸில் நம்ம உள்ளூர்லேயே டவுன் பஸ் ஒன்று ட்ரை பண்ணலான்னு ரொம்ப நாள் ஆசைப்பட்டு இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா திருச்சியில் வந்து அது நடக்கிற மாதிரி இருக்குது. வாங்க பார்க்கலாம். ஓகே மக்களே, ஒரு டவுன் பஸ் வருது. இது போகுமான்னு தெரியல, பார்ப்போம். இந்த பஸ் நிறுத்தவே இல்லைங்க. மக்களே, ஸ்ரீரங்கம் போகிற பஸ் வந்துருச்சு. இதில் ஏறி நம்ம ட்ராவல் பண்ணிக்கலாம். இந்த பஸ்ஸில் தான் நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம் ஸ்ரீரங்கம் வரைக்கும்.
Ticket வாங்கியாச்சுங்க. டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா 11 ரூபா. 9 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணுறதுக்கு டைம் எவ்வளோ நேரம் தெரில. சத்திரம் பேருந்து நிலையம் போயிட்டு அப்புறம் தான் நம்ம ஸ்ரீரங்கம் போக போகிறோம். அப்படியே ட்ராவல் கண்டினியூ பண்ணலாம் வாங்க. ஃபுல்லாக இருக்கனால உட்கார சீட் கிடைக்கல. நம்ம நின்று தான் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கோம். அதனால் வீடியோ கவர் பண்ண முடியல. கீழே இறங்கிட்டு மற்ற டீட்டெயில் உங்களுக்கு சொல்கிறோம். மக்களே, நாம் வெறும் 92 ரூபாயில் ஈரோட்டிலிருந்து திருச்சி வந்து திருச்சி ஸ்ரீரங்கம் அரங்கநாதரை தரிசனம் பண்ண போகிறோம். ஈரோடு டு திருச்சி ரயிலில் வந்தீங்கன்னா பேசஞ்சர் ரயில் டிக்கெட் 35 ரூபாங்க. திருச்சி ரயில்வே ஸ்டேஷனில் இருந்து ஸ்ரீரங்கம் போகிறதுக்கு பஸ் டிக்கெட் 11 ரூபா. மொத்தம் 41 ரூபா. போக 46 ரூபா, வர 46 ரூபா. மொத்தம் 92 ரூபாயில் ஒரு நாளில் நாம் திருச்சி ஸ்ரீரங்கம் அரங்கநாதரை சூப்பராக தரிசனம் பண்ண போகிறோம். வாங்க கண்டினியூ பண்ணலாம் வீடியோவை. மக்களே, டைம் இப்போ 1:10 ஆகுதுங்க. நம்ம 12:55க்கு திருச்சி ரயில்வே ஸ்டேஷனில் பஸ் ஏறுறோம். 15 நிமிஷம் ஆகுது. நம்ம வந்து சத்திரம் பேருந்து நிலையம் வர்றதுக்கு 15 நிமிஷம் இருக்குது. இன்னும் இங்கிருந்து ஸ்ரீரங்கம் போகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு பார்க்கலாம். திருச்சி ரயில்வே ஸ்டேஷனில் இருந்து ஸ்ரீரங்கம் 9 கிலோமீட்டருங்க. 9 கிலோமீட்டர் டிக்கெட் ஃபேர் பார்த்தீங்கன்னா டவுன் பஸ்ஸில் 11 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. சத்திரம் பேருந்து நிலையம் வந்தோடனே பார்த்தீங்கன்னா பஸ்ஸே காலியாச்சுங்க. ஃபுல்லாக காலியாக தான் இருக்குது. மொத்தம் ஒரு 6-7 பேர் தான் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம் பஸ்ஸில்.
Srirangam, Samayapuram, Chennai outer போகிற வழி எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ரைட் சைடில் தான் இருக்குது. நம்ம லெஃப்ட் எடுத்து போனோம்னா திருச்சி ஏர்போர்ட்டு போகிறதுங்க. திருச்சி ஏர்போர்ட்டு, கரூர், உறையூர், தலைநகர் போகிற வழி இருக்குது. இது வந்து ஸ்ரீரங்கம் சமயபுரம் போகிற வழி. ரைட் எடுத்தோம்னா மத்திய பேருந்து நிலையம், சத்திர பேருந்து நிலையம், மலைக்கோட்டை, அப்புறம் காந்தி மார்க்கெட். பாருங்க மக்களே, ஏஆர்ஆர் டோக்கன் பிரியாணி சேல் பண்ணிகிட்ருக்காங்க. செம்மையாக சேல் ஆகிட்டுருக்கு. கூட்டம் ஃபுல்லாக இருக்குது. காவிரி ஆறு பாலத்தை மேலே ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். சுத்தமாக தண்ணியே இல்லை பாருங்கள். நாம் இப்போ திருவானைக்காவல் பஸ் ஸ்டாப் வந்திருக்கோம். இங்கிருந்து 1 கிலோமீட்டர் தான் Srirangam. Tiruchirappalli 4th railway station. இது வந்து ஸ்ரீரங்கம் ரயில்வே ஸ்டேஷன். ஓகே மக்களே, நம்ம ஸ்ரீரங்கம் ரீச் பண்ணிட்டோம். டைம் இப்போ 1:30ங்க. நம்ம 12:55க்கு ஏறணும். 35 நிமிஷம் ஆகுது 9 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணுறதுக்கு. ஏன்னா எல்லாமே சிட்டிக்குள்ளே தான் வருதுங்க. உள்ளே பூந்து பூந்து சந்தில் பூந்து வரதுனால பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன வழியாக தான் இருக்குது. அதனால் டிராஃபிக் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால டிலே ஆகுது. ஸ்ரீரங்கமோட பஸ்ஸோட பஸ் ஸ்டாப்புங்க. இங்கேருந்து எல்லா பஸ்ஸும் புறப்பட்டு சத்திரம் ரயில்வே ஸ்டேஷன் எல்லாமே போகும். நம்ம இங்கே இறங்கிட்டோம். இங்கேருந்து போயிட்டு ரைட் எடுத்துட்டோம்னா நம்ம அந்த ராஜகோபுரம் பார்க்கலாம். ராஜகோபுரம் பார்த்துட்டு அப்படியே உள்ள போய் சாமி தரிசனம் பண்ணுறதுக்கு உள்ள போகலாம். டைம் வந்து 1:30 ஆகுதுங்க. இங்கே நட எத்தனை மணிக்கு சாத்துவாங்க, எத்தனை மணிக்கு ஓப்பன் பண்ணுவாங்கன்னு கொஞ்சம் டைம் கரெக்டாக தெரியல. உள்ளே போய் பார்ப்போம். ஓகே மக்களே, நம்ம ரங்கநாதர் தரிசனம் பண்ணிட்டு அப்புறமா லஞ்ச் சாப்பிட்லாம். இல்லை உள்ளேயே பிரசாதம் கொடுத்தாங்கன்னா பிரசாதம் வாங்கி கூட சாப்பிட்லாம். அதனால தான் நம்ம நேராக ஃபஸ்ட்டு சாமி தரிசனம் பண்ணுறதுக்காக ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். இங்கே வந்து பாருங்கள், இங்கே தான் இந்த பஸ் ஸ்டாப்பில் இருந்து அது நமக்கு ராஜகோபுரம் தெரியும். தெரியுதுங்களா? இந்த ராஜகோபுரம். நம்ம ஸ்ரீரங்கம் ரீச் பண்ணிட்டோம். வாங்க உள்ளே போகலாம். நிறைய ஹோட்டல்ஸ் இருக்குங்க. ஹோட்டல் ஸ்ரீரங்கா, நிறையா டிஃபன் கடையெல்லாம் இங்கேயே இருக்குது, ஹோட்டல்லாம் இருக்குது. நம்ம தரிசனம் பண்ணிட்டு வந்து அப்புறம் சாப்பிட்லாம். ராஜகோபுரம் பாருங்கள் எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குன்னு. ஸ்ரீரங்கம் ராஜகோபுரம் பார்த்தீங்கன்னா 13 நிலைகள் கொண்டதுங்க. இந்த 13வது நிலையிலிருந்து பார்த்தோம்னா பைனாகுலரில் பார்த்தா ஸ்ரீலங்கா தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது எந்த அளவு உண்மைன்னு தெரியல. உங்களுக்கு எது டீட்டெயில் தெரிஞ்சால் நம்ம கமெண்ட்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள், எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம். திருச்சி ஸ்ரீரங்கம் ராஜகோபுரம் எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குது. வாங்க நம்ம உள்ளே வந்து தரிசனம் பண்ண போகலாம். திருச்சி ஸ்ரீரங்கம் ராஜகோபுரம் எவ்வளோ பிரம்மாண்டம் பாருங்கள். அப்படியே வாங்க உள்ளே போவோம். உள்ளே வந்தோம்னா இங்கே பார்த்தீங்கன்னா அருள்மிகு ஆஞ்சநேயர் சன்னதியும் ஆப்போசிட்டில் அருள்மிகு ஸ்ரீனிவாச பெருமாள் சன்னதியும் இருக்கும். ராஜகோபுரம் உள்ள நுழைஞ்சோடனே பார்த்தீங்கன்னா ஒரு கல் மண்டபம், அப்புறம் கோயிலோட இது ஸ்டார்ட் ஆயிரும், கோயிலோட கோபுரம் ஸ்டார்ட் ஆயிரும். அதில் ஒரு அல்வா கடை ரொம்ப ஃபேமஸுங்க. ராஜகோபுரம் உள்ளே பூந்து வந்தோடனே அந்த கல் மண்டபம் தாண்டோடனே பாருங்கள், ரமணா ஸ்பெஷல் அல்வான்னு சொல்லியிருக்கோம் கடை. அந்த கடை வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் டைம் பார்த்திங்கன்னா லைவாகவே வெளியே வச்சு அல்வா செய்வாங்க. செஞ்சு ஒரு கப்பில் 10 ரூபாய்க்கு சேல் பண்ணுவாங்க. அந்த கடை இங்கே தான் இருக்குது, அது காட்டுறேன். ராஜகோபுரத்துக்குள்ளே வந்தோடனே பார்த்திங்கன்னா இந்த சின்ன கோபுரம் வரும். அதுக்கும் சென்டரில் பார்த்திங்கன்னா இந்த ரமணா ஐயர் ஸ்பெஷல் அல்வா கடை இருக்கும். இதில் வந்தீங்கன்னா உங்கள் அல்வா கிடைக்கும். நம்ம வரும்போது இங்கே டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். திருச்சியில் பார்த்திங்கன்னா சரியான வெயிலுங்க. அதனால் அந்த கோபுரத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா பந்தல் போட்டிருக்காங்க, ஓலை பந்தல் போட்டிருக்காங்க. வெளியே நம்ம போனோம்னா கொஞ்சம் வெயில் கம்மியாக இருக்கும். பாருங்கள், பந்தல் போட்டிருக்காங்க. அதனால் வெளிச்சம் வெயில் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. நடந்து போகிறது நல்லா இருக்குங்க. கோயில் நட திறந்திருக்கா என்னங்கிறது தெரியல. கூட நிறைய வெளியே வந்துட்டுருக்காங்க. வாங்க கோயில் பக்கத்தில் வந்துட்டோம். ஸ்ரீரங்கா ரங்கா ரங்கா கோயில் என்ட்ரன்ஸ் வந்துட்டோம். வாங்க நம்ம செப்பலை பாஸ்போர்ட்டு தரிசனம் பண்ண உள்ள போகலாம். நம்ம கோயிலை ரீச் பண்ணிட்டோம். ஸ்ரீரங்கா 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 ரங்கநாதர் தரிசனம் பண்ண போகிறோம். வாங்க செப்பலில் ஸ்டாண்டில் போட்டு நம்ம தரிசனம் பண்ண போகலாம். டைம் இப்போ 1:35 ஆகுது. தரிசனம் பண்ண வர எவ்வளோ நேரம் ஆகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். கோபுரத்தோட இடது பக்கம் செப்பல் ஸ்டாண்ட் இருக்குங்க. வந்து நம்ம செப்பல் ஸ்டாண்ட் இங்கே போட்டுக்கலாம். வெளியே வச்சோம்னா காணாமல் போயிடும்.
Aranganatha Swamy திருக்கோயில் 8/6/2025 ஸ்ரீ நம்பெருமாள் வசந்தம் உற்சவம் திருநாள். டைம் பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க இதில் 6 to 7:15, 9:30 to 12, மதியம் 1:30 to 3 வரைக்குங்க. சாயந்தரம் வந்து 5லேருந்து 8 மணி வரைக்கும் தரிசனம். இன்றைக்கி வந்து தரிசனம் டைம் இதுதான் தெரிஞ்சிட்டோம். ஓகே மக்களே, நம்ம செக் பாயிண்ட் தான் உள்ளே வந்துட்டோம். சண்டேனால பார்த்தீங்கன்னா ஓரளவு கூட்டம் இருக்குது. டைம் வந்து 1:30 to 3 வரைக்கும் தரிசனம் டைம் போட்டிருக்காங்க. நம்ம உள்ளே போய் பார்ப்போம், என்ன எவ்வளோ நேரம் ஆகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த கல் மண்டபத்துக்குள்ளே வந்தோடனே பார்த்தீங்கன்னா நல்லா ஜிலு ஜிலுன்னு சூப்பராக இருக்குங்க. வெளியே வெயில் பட்டையை கிளப்புது, உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஜிலு ஜிலுன்னு சூப்பராக இருக்குது. வாங்க நம்ம தரிசனம் பண்ண உள்ளே போகலாம். அந்த பக்கம் ராமானுஜர் சன்னதி இருக்குங்க, வலது பக்கம். இடது பக்கம் பார்த்தீங்கன்னா சக்கரத்தாழ்வார் சன்னதி இருக்குது. நம்ம இடையில வந்து உள்ளே போக போகிறோம். நம்ம இப்போ மெயின் கோபுரத்துக்குள்ளே வந்து தரிசனம் பண்ண போகிறோம். உள்ளே வீடியோ எடுக்க வேணாம், அதனால் வந்து உள்ள வெளியே இருக்க அளவோடு இருக்காது. அதெல்லாம் வந்து தரிசனம் பண்ணிட்டு வந்து உங்களுக்கு எவ்வளோ நேரம் ஆகுதுங்கிறத சொல்கிறோம். கூட்டம் குறைவாக தான் இருக்குது. வாங்க போய் தரிசனம் பண்ண, ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் தரிசனம் பண்ணிட்டு வரலாம். ஓகே மக்களே, நம்ம வழக்கம் போல் ஸ்பெஷல் என்ட்ரி மூலமாக கேட்டு 100 ரூபா டோக்கனில் உள்ளே போயிட்டுருக்கோம். தரிசனம் பண்ணிட்டு சொல்கிறேன். டைம் இப்போ வந்து 1:45 ஆகுதுங்க. மக்களே, நாம் இப்போ ஒரு மணி நேரத்தில் ஸ்ரீரங்கம் அரங்கநாதரை தரிசனம் பண்ணியாச்சு. ஸ்ரீரங்கம் அரங்கநாதரோட தரிசனம் மிகவும் சிறப்பாகவே இருந்துச்சுங்க. கூட்டம் ரொம்ப கொஞ்சம் குறைவு தான். அதனால் நம்ம ஒரு மணி நேரத்திலே சாமி தரிசனம் பண்ணிட்டோம். மக்களே, நாம் 1:45க்கு கோயிலுக்குள்ளே வந்தோம். 2:45க்கு ஸ்ரீரங்கம் அரங்கநாதர் தரிசனம் பண்ணிட்டு வந்தாச்சுங்க. சார், தரிசனம் சிறப்பாக இருந்துச்சு. அடுத்து நம்ம வெளியே போயிட்டு வீடியோ எண்ட் பண்ணிக்கலாம். ஸ்ரீரங்கம் அரங்கநாதர் கோயிலில் பார்த்தீங்கன்னா சீனியர் சிட்டிசன், மாற்றுத்திறனாளிகள் அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா பேட்டரி பைக், பேட்டரி கார் இருக்குது. அந்த பேட்டரி கார் யூஸ் பண்ணி நம்ம அதில் ட்ராவல் பண்ணி சாமி தரிசனம் வந்து இது பண்ணிக்கலாம். வீல் சேர் ஒன்றும் பெருசாக காணோங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீனியர் சிட்டிசன், மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரு நல்ல இது கொடுத்துருக்காங்க. நம்ம ஸ்பெஷல் என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க. அது மூலியமாக போய் தரிசனம் பண்ணிக்கலாம். ஒரு மணி நேரத்தில் சாமி தரிசனம் பண்ணிடலாம். ஓகே மக்களே, நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். நாம் காலையில் ஈரோட்டில் இருந்து ஈரோடு திருச்சி பேசஞ்சர் ரயில் மூலியமாக திருச்சிராப்பள்ளி ரயில்வே ஸ்டேஷன் வந்திருந்தோம். அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து டவுன் பஸ் மூலியமாக நம்ம ஸ்ரீரங்கம் வந்து அரங்கநாதர் தரிசனம் பண்ணோம். ஒரு மணி நேரத்தை தரிசனம் பண்ணோம். சூப்பராக இருந்ததுங்க தரிசனம். அந்த வீடியோவும் பார்த்துருப்பீங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணிடுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிங்க நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். கூட பெல் பட்டனை ஆலில் போட்டுருங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ நோட்டீஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வரும். அடுத்து ஒரு சூப்பரான விளாக்ல உங்களை மீட் பண்ணுறோம். Thanks for வாட்சிங் சூப்பர் ட்ராவல் விளாக்.